கேப்பை போட்டு எதிரில கேப் இருக்கு, கேப்பை போட்டு அந்த ஓட்டைக்கு கேப்பை போட்டு இல்லைன்னா ஒரு கயிறு கட்டி வச்சாங்க.
சவுண்டு கேக்.
ஓம் சிவ சிவ திருச்சிற்றம்பலம். சாரி, என்னோடது மியூட்ல இருந்துச்சு. ஓகே, நம்ம அறிவொளி சபையில ஆஹ் நம்ம சைவ சித்தாந்த சாஸ்திர நூட்கள் நூல் ஒவ்வொன்றா நம்ம சிந்திச்சுட்டு இருக்கோம். ஆஹ் அதுல இதற்கு முன்னாடி வினா வெண்பா சிந்திச்சோம். ஆஹ் அதே உமாபதி தேவ நாயனார் அருளி செய்த கொடி கவியை இப்ப நம்ம சிந்திக்க இருக்கிறோம். ஆஹ் இந்த கொடி கவியை பத்தி சிந்திக்க துவங்கறதுக்கு முன்னாடி அது எப்படி தோன்றியது, அது அதற்கான வரலாறு என்ன அப்படிங்கிறதையும் நம்ம சிந்திக்கலாம். ஆஹ் இதுல வந்து இந்த கொடிக்கவியை வந்து நம்ம ஏற்கனவே சொன்ன பத்தி உமாபதி சிவாச்சாரியார் அருளி செய்தார். இந்த வினா வெண்பா துவங்கறதுக்கு முன்னாடி சொல்லியிருந்தேன் வந்து என்னன்னா, உமாபதி தேவநாயனாரோட குரு யாருன்னா மறைஞான சம்பந்தர் அப்படின்னு அப்படிங்கிறத நம்ம சொன்னோம். அப்ப வந்து ஒரு கதையும் சொன்னோம். அதாவது என்னன்னா, அவர் வந்து சிதம்பரத்துல தீட்சிதரா இருந்தாரு. ஆஹ் அப்ப வந்து அவர் கல்வி கேள்வி ஆஹ் அந்த எல்லாத்துலயும் சிறந்தவரா இருந்தாரு. அதனால அவருக்கு வந்து ஆஹ் அந்த பல்லக்குல வந்து பல்லக்கு தூக்குற அவரை பல்லக்குல அழைச்சிட்டு வந்து செய்ய அந்த செய்யக்கூடிய சடங்குகள்லாம் அவருக்கு கொடுக்கப்பட்டிருந்துச்சு. அது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். அது எல்லாருக்குமே கிடைக்காது. அது அப்படி ஆஹ் அது வந்து அவர் அவர் சிறப்பு படுத்தக்கூடிய விதமா அது அப்படி கொடுத்திருந்தாங்க. அப்ப வந்து இது இரவு நேரமா இருந்தாலும் சரி, பகல் நேரமா இருந்தாலும் சரி, அந்த தீவெட்டி பிடிச்சிட்டு போறது அப்படிங்கிறத வந்து ஒரு வழக்கமாக வச்சிருந்தாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அப்ப வந்து உம் ஆஹ் அங்க மறைஞான சம்பந்தர் வந்து அந்த அவர் வந்து ஆல்ரெடி அவர் வந்து அதிக நல்ல ஒரு ஞானம் பெற்றவர். அவரு சிதம்பரத்துல இருந்த சமயத்துல அங்க அவரு இந்த நிகழ்வை பார்த்துட்டு அவர் உமாபதி சிவாச்சாரியார சொல்றார். அது என்ன சொன்னாரு அப்படின்னா, ஆஹ் வந்து பகல் குருடு போகுது பார் அப்படின்னு சொல்லிட்டார். பட்ட மரத்தில் பகல் குருடு போகுது பார் அப்படின்னு சொல்லிட்டார். அதை சொ கேட்ட உடனே அவருக்கு ஞானம் கைவர பெற்றுச்சு. அவருக்கு வந்து நம்ம ஆஹ் அவருக்கு என்ன தோணுச்சுன்னு தெரியல. அவர் வந்து ஒரு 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 ஸ்பார்க்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது கிடைச்சிருச்சு. டகால் அந்த பல்லக்குல இருந்து குதிச்சு அப்படியே அந்த மறைஞான சம்பந்தரோட காலில் விழுந்து என்ன ஆஹ் குருவா ஏத்துக்கோங்க அப்படின்னு அவர் கேட்டப்ப அவரு அவரு அதுக்கு எதுவுமே பதில் சொல்லாம அவர் போயிட்டே இருந்தார். அவரு அவரை விடாம இவரும் துரத்தி போயிட்டே இருந்தார். அப்ப அங்க இருந்த நெசவாளர்கள் வீட்டுல ஒருத்தவங்க வீட்டுல கஞ்சி வேணும்னு சொல்லி கஞ்சி வாங்கி, உப்பு இல்லாத கஞ்சை வந்து வாங்கி குடிக்கிறாரு. அவரு குடிக்கும் பொழுது அது கை வழியா வழியுது. அதை இவரு குருப்பிரசாதமா எடுத்து உமாபதி சிவாச்சாரியாரும் குடிக்கிறார். இத கேள்விப்பட்ட மற்ற தீட்சிதர்கள் வந்து ஆஹ் ஒரு ஒருத்தவரோட எச்சில் வினவை சாப்பிட்டிருக்கீங்க, ஆஹ் வந்து அந்த குலம் அப்படிங்கிற அந்த வேறுபாடு இருந்த காரணத்தினால நீங்க ஆஹ் அந்த மாதிரி வீட்டுல எல்லாம் நீங்க உணவு வாங்கி குடிச்சிருக்கிறீங்க அப்படி இப்படின்னு சொல்லி அவரை ஒதுக்கி வச்சுட்டாங்க. தீட்சிதரை வந்து சிவ பூஜை நீங்க இனிமேல் உங்களுக்கு வந்து நடராஜாவை தொட்டு வழிபாடு செய்யறதுக்கு உங்களுக்கு அனுமதி கிடையாதுன்னு சொல்லி அவரை ஒதுக்கி வச்சுட்டாங்க. அதனால அவரும் என்ன பண்ணிட்டாரு, உம் சித அந்த ஊரை விட்டு வெளியே போய் அவர் இருந்தார். ஆஹ் அந்த அந்த இடம் பேர் வந்து ஆஹ் ஒரு நிமிஷம், கொற்றவன்குடி. கொற்றவன்குடிங்கிற அந்த ஊருக்குள்ள போய் அவர் தனிமையில வசிச்சிட்டு இருந்தாரு. இதுக்கு நடுவுல தில்லையில திருக்கோயில்ல ஒரு திருவிழா துவங்குச்சு. அப்படி திருவிழா துவங்கினப்ப அங்க வந்து எந்த ஒரு உற்சவம் ஆஹ் எந்த ஒரு விழாவா இருந்தாலும் பத்து நாள் ஆஹ் உற்சவம் நடக்குதுன்னா அங்க ஒரு கொடியேற்றம் அப்படிங்கிறது நிச்சயமா நடக்கும். அதை ஏற்றிட்டு தான் அவங்க வந்து அந்த காப்பு கட்டி அப்புறம் அந்த பத்து நாள் சடங்கு, அந்த பத்து நாளும் சுவாமி புறப்பாடு எல்லாமே நடக்கும். அப்படி இருக்கும்பொழுது அந்த கொடியேற்றம் நக நடத்தும் பொழுது அந்த கொடி ஏற மாட்டேங்குது. ஆஹ் கொடி ஏறலை அப்படிங்கும்பொழுது என்ன என்னடா இது ஏற மாட்டேங்குதே அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தாங்க. அப்ப வந்து ஒரு அசிரீரி கேக்குது, எனக்கு உமாபதி சிவம் வந்து ஆஹ் வந்து இங்க வந்தாதான், கோயிலுக்குள்ள அனுமதிச்சாதான் நான் வந்து கொடி ஏறும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறேன். உடனே அவங்க எல்லாருக்கும் வந்து நம்ம ரொம்ப தவறாக ரொம்ப தப்பா நம்ம சிந்திச்சிட்டோம், ஆஹ் இப்படி உயர்வு தாழ்வு பார்த்துட்டோம், அதே மாதிரி அவரோட ஞானத்தை புரிஞ்சுக்காம இருந்துட்டோம், ஆஹ் சிவம் அப்படிங்கிறவர் வந்து அனைவருக்கும் பொதுவானவர், அவர் வந்து எளி அந்த ஒரு உண்மையை வந்து அவங்க அப்புறம் புரிஞ்சுக்கிறாங்க. போயிட்டு உமாபதி சிவாச்சாரியாரை தேடி கண்டுபிடிச்சு அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு ஆஹ் அவர் வந்து உம் இங்க வந்து சி தில்லையில கோயிலுக்குள்ள வந்து நீங்க வரணும், எங்களுக்கு எங்க கூட இருக்கணும்னு சொல்லி அவங்க கேட்டுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் கொடியேற்றம் நக நடைபெறணும் அப்படிங்கிற காரணத்துக்காக ஆஹ் உமாபதி சிவாச்சாரியார் சிதம்பரம் தில்லை ஆஹ் நடராஜா கோயிலுக்குள்ள நுழைந்து அவர் கொடிக்கவி பாடுறாரு. அவர் மொத்தமே நான்கு பாடல்கள். சைவ சித்தாந்த சாஸ்திரத்திலேயே ரொம்ப ரொம்ப கம்மியான பாடல் கொண்ட ஒரே ஒரு இது வந்து இந்த கொடிக்கவி மட்டும்தான். ஆஹ் அதுல வந்து மூன்றாவது பாட்டு பாடும்பொழுது கொடி ஏறிடுச்சு. அத அதுக்கு நன்றி தெரிவிச்சு நான்காவது பாட்டு அதோட பா வந்து முடிஞ்சிடுது. ஆனா இதுல நாலு பாட்டு அப்படின்னாலும் ரொம்ப ரொம்ப நுட்பமான கருத்துக்கள் நிறைய இதுலயும் சொல்லப்பட்டிருக்கு. உயிரோட நோக்கம் என்ன, உயிரோட பயணத்தை பத்தின ஒரு ஆழ்ந்த சிந்தனையை இந்த பாடல்கள் வழங்கி வழங்குவதாக இருக்கு. இதை நாளையிலிருந்து ஒவ்வொரு பாட்டா நம்ம பார்க்க இருக்கிறோம். அதை வந்து சுருக்கமாகவே நம்ம பார்க்கலாம். ஏன்னா இதை தொடர்ச்சியாக தேவாரமும் சிந்திக்க இருக்கிறோம். அதனால அந்த பாட்டு அதுக்கு என்ன விளக்கம் அப்படிங்கிறத சிந்திச்சுட்டு அதுக்கு அடுத்தது உண்மை நெறி விளக்கம் அது மாதிரி அடுத்ததுக்கு போகலாம். ஓகேவா? திருச்சிற்றம்பலம். சிவாய நம. ஆஹ் இன்னைக்கு இந்த ஒரு முன்னோட்டத்தோட நான் இன்னைக்கு இதை முடிக்கிறேன். உம் முதல் பாட்டை நாளைக்கு பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம்.